ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம காரசாரமான ஆந்திரா சிக்கன் கறி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ட்ரெடிஷ்னலாக ஆந்திராவில் எப்படி சிக்கன் கறி செய்கிறாங்களோ அதை தான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு சிக்கனில் தயிர், மிளகாய்த்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஒரு சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சு வச்சுக்கோங்க. மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் 4 வரமிளகா நான் எடுத்திருக்கேங்க. ஏற்கனவே சிக்கன்லேயும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். பட்டை, பிரிஞ்சி எல்லாம் அன்னாச்சி பூ இதெல்லாம் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி, முந்திரி பருப்பு, கசகசா, ஜீரகம், மிளகு, இவ்வளோதாங்க இது வந்து மசாலாவுக்கு தேவையான பொருட்கள். இது எல்லாத்தையுமே இப்போ வெறும் சட்டியில் எண்ணெய்லாம் ஊற்றிக்காதீங்கங்க. வெறும் சட்டியில் போட்டு நல்லா வறுங்க. நல்லா கமகமான வாசனை வந்து கிளம்புங்க. எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் ஒரே திரியாக போட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து எடுத்துக்கிட்டு அதை பவுட்ரு பண்ணி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இல்லைன்னா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சட்டியை ஹீட் பண்ணி சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதுலேயுமே ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து நல்லா சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி நான் வந்து போட்டிருக்கேங்க. இது வந்து ஆந்திரா சமையல்னாலே காரம் தாங்க. சிக்கன்லேயும் இருக்குது, மசாலாவிலையும் நம்ம வந்து மிளகா வச்சுருக்கோம். இப்போ இதுலேயுமே ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ இந்த சோம்பு பச்சை மிளகாலாம் வதங்கினதுக்கப்புறம் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நல்லா கொட்டி வதக்குங்க. நல்லா ஒரு கப் அளவு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு கப் அளவு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ நாம் சமைக்கும்போது வெங்காயத்துக்கு அடுத்து தான் தக்காளி போடுவோம். ஆனால் இது ஆந்திரா ரெசிப்பியில் எப்படி வருதுன்றதை நீங்களே வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க வேணும்னாலும். நான் ஆல்ரெடி சிக்கன்லேயே நல்லா தேவையான அளவு போட்டிருக்கேன். இதுலேயுமே லைட்டாக போட்டிருக்கேன். நான் இப்போ காமிக்கிற மெத்தட் படியே நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து எந்த ஒரு மெத்தடையும் நீங்கள் வந்து மாற்ற வேணாம். நான் எப்படி வீடியோவில் டிக்டோ காமிக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பொறுத்தளவு நான் எல்லா வீடியோலையுமே ஒரே ஒரு விஷயத்தை ரிப்பீட்டாக சொல்லுவேங்க. ஃப்ரிட்ஜில் நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வைக்கிறத விட அந்தந்த நேரத்துக்கு நம்ம சட்னி உரல் நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயும் இருக்கும் இல்லைங்களா, அதுலேயே நல்லா நீங்கள் இடித்து போட்டிங்கன்னா அதோட வாசனையும் டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இது ரொம்ப பெரிய வேலைலாம் இல்லைங்க, கஷ்டமான வேலையும் இல்லை.
ஆ கையால் தள்ளி விடு.
நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணுறது வந்து வாசனையே சுத்தமாக வந்து போயிடும். இது வந்து என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம சிக்கன் ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, மிளகாத்தூள், தயிர், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு உப்பு தேவையான அளவு உப்புலாம் போட்டு அந்த சிக்கன் வந்து இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஊறி இருக்குங்க. அதை இதில் இப்போ போட்டுக்கலாங்க.
இப்போ இந்த சிக்கனை நல்லா வெங்காயத்தோடு நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு வதக்கு வதக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா தான் நாம் இப்போ தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆனால் நம்ம பண்ணுற எல்லா குக்கிங்லேயுமே வெங்காயம் போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம், அதுக்கப்புறம் தக்காளி போட்டுருவோம். ஆனால் ஆந்திரா ரெசிபியில் இந்த கறிக்கு பொறுத்தளவு இந்த சிக்கன் கறிக்கு அந்த சிக்கனை போட்டுட்டு குருமா இருக்கு இல்லைங்களா, நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க அந்த தக்காளி வந்து ஃபைனல் ஸ்டேஜில் தான் வந்து ஆட் பண்ணுவாங்க. நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளிலாம் வந்து எந்த அளவு ஃபைனாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த அரைச்சி வச்ச மசாலா தக்காளி எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு தண்ணியும் நீங்கள் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா சிக்கன் கறி வந்து காரசாரமான சிக்கன் கறி வந்து ரெடி ஆகிடுங்க. நீங்கள் பண்ணும்போது இந்த மெத்தட் என்ன நான் பண்ணியிருக்கனோ அதே மாதிரி பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக வந்தது. காரம் வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு எவ்வளோ நீங்கள் பண்ணணுமோ இது வந்து பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து காரம் சாப்பிடுவோங்க, அதனால் நான் வந்து காரம் போட்டிருக்கேன். உங்களுக்கு நீடட் என்னவோ அதை நீங்கள் போட்டுட்டு நீங்கள் செஞ்சுருங்க. நல்லா வீடே கம கமன்னு ரொம்ப வாசனையாக இருக்குங்க. எப்போவுமே நம்ம ஸ்டைல்லையே செஞ்சு செஞ்சு சாப்பிடாம இப்படியே நம்ம ஆந்திரா ஸ்டைல்லையுமே சிக்கன் வந்து செஞ்சு பாருங்கள். நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றணுன்னு அவசியமே இல்லை. சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் சூப்பராக பண்ணிடலாம். ஆந்திரா சிக்கன் கறி இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நிறைய வீடியோஸ் வந்து என்னோடய பேஜில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.